நேற்று முன்தினம் சிவா இயக்கிய அஜித் விவேகம் படத்தோட டீசர் வெளியாச்சு. இது நள்ளிரவில் வெளியானப்போ இணையதள தளங்களில் வைரலாகி இருக்கிறது. ஏற்கனவே வெளியான தென்னிந்திய படங்களோட ஒட்டுமொத்த சாதனையையும் வெறும் பன்னெண்டு மணி நேரத்துல முறியடிச்சது விவேகம் படத்தோட டீசர். இந்த படத்தோட இறுதிக்கட்ட படப்பிடிப்பு பல்கேரியாவில் நடந்துட்டு இருக்கு. இந்த நிலையில தென்னிந்திய சினிமாவோட கிங் ஆஃப் ஓப்பனிங்னாவே அது அஜித் தான். அஜித்தோட கடைசி மூன்று திரைப்படங்களும் நூறு கோடி வசூல கடந்திருக்கு. வேதாளம் திரைப்படத்துக்கு பிறகு அஜித் சிவா கூட்டணியில மூன்றாவது திரைப்படம் இந்த விவேகம். இந்த படம் ரெண்டு வருஷங்கள் கழித்து வெளிவர இருக்கு. இந்த படம் முழுக்க முழுக்க பல்கேரியாவில் படமாக்கப்பட்டுள்ள விவேகம் படத்தோட டீசர் நேற்று முன்தினம் வெளியாகி யூடியூப் முதற்கொண்டு ட்ரெண்ட் ஆகி முந்தைய ரெக்கார்டுகளை முறியடிச்சிருக்கு. மேலும் யூடியூபோட டாப் ட்ரெண்டிங்ல விவேகம் எழுபத்தி ஒன்பது லட்சம் பார்வையாளர்களோடு நம்பர் ஒன் ட்ரெண்டிங்ல இருக்கு. டீசர் வெளியாகி கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு மணி நேரங்கள் வரை ட்ரெண்டிங்ல இருக்கு. இந்த நிலையில இந்த படத்தோட வியாபாரங்களும் தொடங்கிடுச்சு. தமிழகத்துல விவேகம் திரைப்படத்தின் உரிமையை வாங்க எல்லாரும் விலை பேச தொடங்கிட்டாங்க. விவேகம் திரைப்படத்துக்கு இப்போ பேசப்பட்டிருக்க விலை ஐம்பத்தஞ்சு கோடி. அதாவது பாகுபலி இரண்டாம் பாக வியாபாரத்தை டீசருக்கே ஓவர்டேக் செஞ்சிடுச்சு இந்த விவேகம். பாகுபலி இரண்டாம் பாக திரைப்படத்தை அதன் தயாரி அதன் தயாரிப்பாளரான சோபு முப்பத்தி ஏழு கோடிக்கு கே புரொடக்ஷன் ராஜராஜனிடம் விற்றார். ஸ்ரீகிரீன் புரொடக்ஷன் சரவணன் ராஜராஜன் கிட்ட இருந்து நாற்பத்தி ஏழு கோடிக்கு வாங்கி மேற்கொண்டு அதுல லாபம் வச்சு எல்லா விநியோகஸ்தர்களுக்கும் ஐம்பத்தி ரெண்டு கோடிக்கு விற்றதுதான் இங்க வியாபார கணக்கு. இந்த படத்தின் மூலமா வந்த வசூல் எவ்வளோங்கிறத யாரும் இது வரைக்கும் வெளியிடலைனாலும் இதுதான் வியாபார கணக்கு.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.